Bismillah Cars பேசுறேன். Bismilla Carsல ஷாப் வீடியோ போட்டேன். நேற்று தாங்க இந்த வண்டி போட்டேன், மூணு வண்டி சேர்த்து. இது முடிஞ்சிச்சு, இன்னொரு வண்டி முடிஞ்சிச்சு. மொத்தம் வந்து நேற்று இருக்கும் ஆறு வண்டி கொடுத்துட்டேன். காலையில ஒரு வண்டி, காலையில விடிகாலையில வந்து ஒருத்தர் பத்து மணிக்கெல்லாம் அட்வான்ஸ் ஒரு வண்டிக்கு போட்டார், பின்னாடி நிக்குது. ஏழு வண்டி முடிஞ்சிச்சு. இது எட்டாவது வண்டிங்க. டிஎன் ஜீரோ ஒன்பது ஏயு பதிமூணு பதினஞ்சு வண்டி போட்டேங்களா லோகான்னு கொடுத்துட்டேங்க. பக்காவா இருந்தது. சவுதி அரேபியால இருந்து கூடமே நம்ம ஒரு ஒரு ஏழு வருஷமா நம்மளை பாக்குறாரு. சவுதி அரேபியால இருந்து இப்ப கள்ளக்குறிச்சி கஸ்டமர். ஆனா எந்த இதாவது சவுதி அரேபியால அங்கிருந்தே நம்ம யூடியூப் நிறைய பார்த்துருந்தவர் தான். வண்டி கொடுத்துட்டு ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ஏர் பேக் ஓடங்க வண்டிக்கு நல்லா செலவு பண்ணி வச்சிருக்காரு கஸ்டமர். ஏர் பேக்ல இருந்து ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கு. இன்ஜின் வேற லெவல்ல இருக்கும். வண்டி தெளிவான வண்டி.
இன்ஜினே வேலை பார்த்து
இன்ஜினை ரெடி பண்ணி பக்காவா வச்சிருக்காங்க வண்டியை. இந்த நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. கள்ளக்குறிச்சியில இருந்து வந்திருக்காரு அவர். அதே மாதிரி நம்மள்ட்ட ஜைலோ வந்திருக்கு. புக்கு டீல் எல்லாம் வந்துடும். நாளைக்கு அப்டேட் ஆகும். One seven one seven fancy நம்பரோட ஜைலோ இ எயிட் நேற்று ஒன்று கொடுத்தேன். தஞ்சாவூர் போயிட்டாங்க. அவர் சிங்கப்பூர்ல கஸ்டமர். அவரு சிங்கப்பூர்ல ஒர்க் பண்றாரு. பார்த்துனே இருந்தாரு. அவர் தஞ்சாவூருக்கு எத்தனை போயிட்டாரு. வண்டியே வண்டியே தஞ்சாவூருக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணிட்டாங்க. அவ்வளவு டாப்பா போயிடுச்சு. அதே மாதிரி மறுபடியும் E eight top model alloy wheel எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன்ல ஜைலோ ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. காமிக்கிறேன். லோ பட்ஜெட் தான். இந்த புக் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப வெயிட் பண்றாரு. அவர் சொல்லுவார், கேட்டு பிஸ்மில்லா பேசுங்க.
பிஸ்மில்லா காருக்கு வந்திருக்கேன். கார் எல்லாம் அருமையா இருக்கு. நல்லா எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஃபாரின் இருக்கும்போது வரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அண்ணன்ட்ட ஒரு கார் எப்படியாச்சும் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஒரு நீண்ட கனவு ஆசை. ஆனால் ரொம்ப பட்ஜெட் லோ, அதிக பட்ஜெட்லாம் இல்லை, லோ பட்ஜெட் தான் என்னால் முடிஞ்சது. அண்ணன்ட்ட வந்தேன், திருப்தியாக பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லபடியாக மேலும் மேலும் நல்லபடியாக எல்லாத்துக்கும் மக்களுக்கு எல்லாத்துக்குமே லோ பட்ஜெட்ல போனாலும் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே ஏசியோட போகணும்.
கண்டிப்பா.
நல்லபடியா எல்லாமே எல்லாமே வரது பாரு. அவர் சொன்ன ரேட்டோட எனக்கு கொஞ்சம் ரேட்டு கம்மியா பண்ணி கொடுத்துருக்காரு. திருப்தியா இருக்கு, மனசு திருப்தியா இருக்கு. எல்லாரும் வாங்க, எல்லாரும் Bismillah Cars நல்லபடியா எடுத்துட்டு போங்க, நல்லபடியா இருக்கலாம். ஓகே, நன்றி நன்றி நன்றி.
சரிப்பா, ரொம்ப நன்றி. அந்த இடத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏசி இன்ஜின்லாம் எப்படி இருக்கு?
ஏசி ஈசி எல்லாமே இருக்கு.
ஏசி இன்ஜின் எப்படி பாருங்க.
நல்லா கிடையாது. லைட்டு கீட்டு எல்லாமே, ஹெட் லைட் இருந்து ஹெட் லைட் எல்லாமே, பார்க்கிங் லைட் எல்லாமே ஒர்க் ஆகுது. எந்த ப்ராப்ளமும் இல்லை. வண்டி சொன்ன மாதிரியே இருந்துச்சு.
இன்ஜினு
இன்டீரியர் உள்ளார அவ்வளோ நீட்ஸா இருக்கு, எல்லாமே கிளியரா இருக்கு.
இன்ஜின் எப்படி இருக்கு? இன்ஜின்
இன்ஜின் சூப்பரா இருக்கு. அவர் சொன்ன மாதிரியே எல்லாம் வேலை பார்த்து சூப்பரா நீட்டா செஞ்சு நீட்டா வச்சிருக்காங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லாம் நல்லபடியா வாங்க, நல்லபடியா எடுத்துட்டு போகலாம்.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க.
நல்லபடியா.
டீசல் வண்டி, டீசல் கரெக்டா டீசல் சொல்லி போடுங்க.
சரி சார், ஓகே.
சரியா? சரிப்பா, சரி. பாருங்க, வேற லெவல்ல வந்திருக்கு. நாலு டயர் புது டயரோட வண்டி தெளிவா இருக்குங்க. ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, எதுவுமே இல்ல. ஒரிஜினாலிட்டி வண்டி வந்திருக்குது. டயர் பாருங்க, புது டயர் தான். ஃபுல் பட்டன் இருக்கும். புது டயர் வண்டி. டயர் போட்டு அதிகமா ஓட்டமே இல்ல. அப்படியே எடுத்து வந்து விட்டுருக்காங்க பார்க்கிங் சேலுக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். எட்டு வண்டி வித்துட்டேங்க இந்த வாரம். வியாபாரம் ஆயினே இருக்குங்க, நிக்கிறது இல்ல. ஏன்னா தரமா கொடுக்குறோம். வீடியோ போயினே இருக்கு. இந்த எர்டிகா போயின்னு இருக்கும் பாருங்க. அதுல எர்டிகா, என்ஜாய், மினி ஜைலோ அதெல்லாம் போயின்னு இருக்கு. இந்த வண்டி வேற லெவல்ல இருக்கு. வந்துச்சு நம்மள்ட்ட அப்டேட் பண்றதுனாலே உங்களுக்கு காட்டுறேன். லாக்ல இருக்கு போல இருக்கு வண்டி. ஹேர் பேக்கு எல்லாமே வந்துடும். வண்டி பக்கா இருக்கு. ஃபுல் ஆப்ஷனு, அலாய்வீலோட எல்லாம் வந்துடும். நல்லா இருக்கு. ரூப் ஏசி எல்லாமே வந்துருங்க. பக்கா இருக்கும். இ எயிட்னா உங்களுக்கு தெரியும், நான் சொல்லணும்ல, ஈகல் இன்ஜினு. இ எயிட்னா அதான் ஈகல் இன்ஜினு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுக்கறதுனால நம்மளுக்கு வியாபாரம் அப்படி ஆகுது. சரியா இருக்கு பாருங்க வண்டி. லோ பட்ஜெட் தரங்க. நீங்க நினைக்கிற ரேட்டோட கம்மி தான் அது. ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு இந்த வண்டி அப்டேட் பண்றேன். ஷாப் வீடியோல வரும் பாருங்க. வேற வண்டிங்களாம் இருக்கு. இதை கிளம்பும் போது வண்டி தரமா கொடுக்குறோம். அதை கிளம்புதுங்க வண்டி கிளம்பிச்சுங்க. அடுத்தது போலோ இருக்குங்க. இப்ப வீடியோ அப்லோட் ஆகும். இந்த போலோ, இந்த வேகனாரு, அப்புறமா இந்த ஐ டென் அப்டேட் ஆகும். இன்னொன்னு நம்மள்ட்ட டாடா ஜஸ்ட் வந்திருக்கு. கரூர் நம்பர், சிங்கிள் ஓனரு, பதினாறு மாடல், ஹேர் பேக் ஓடங்க. ஹேர் பேக், அலாய்வீல் எல்லாமே வந்துடும். இந்த டாடா ஜஸ்ட் லேட்டஸ்ட் மாடல்ல ஹேர் பேக்கோட இருக்கிற வண்டி. ஹேர் பேக்கோட அலாய்வீலோட டாடா just full option, touch screen, reverse camera எல்லாமே வந்திருக்கு. கரூர் நம்பர் வண்டி நல்லா இருக்குங்க வண்டி. இதுவும் அப்டேட் பண்றேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் கொடுக்க மாட்டேன். என்ன மதிச்சு கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேர்ல வந்து பாருங்க, நிறைய அப்டேட்ல இருக்கு. ரிக்ஷா இருக்கு, டீசல் வண்டி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. பைக்ல தான் வந்தாங்க கள்ளக்குறிச்சியில வந்து. இங்க இருந்து ஒரு நூத்தி அறுபது கிலோமீட்டர் வரும். வந்து எடுத்துன்னு போறாங்க, கிளம்பிட்டாங்க. பைக்ல தான் வந்தாங்க. சவுதி அரேபியா கஸ்டமரு எடுத்துட்டாங்க. நிறைய பேர் ஃபாரின் கஸ்டமர்லாம் என்கிட்ட தான் எடுக்கிறாங்க. ஏன்னா நம்ம சுத்தமா கொடுக்குறனால தாங்க எடுக்கிறாங்க. தேடி வந்து எடுக்கிறாங்கன்னா அது நல்ல பொருள் கொடுக்குறோங்க. வாங்க, வீடியோ போடுறேன், அப்டேட் பண்றேன். அந்த எக்ஸிக்கும் புக்கு வந்துடும் இன்னும் ரெண்டு நாள்ல. அந்த எக்ஸியும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். நன்றிங்க.